Hi, welcome to Viji's Feast. இன்னைக்கு நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி வச்சுட்டு ஈஸியாக ஒரு ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். 2 ஹவர் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு teaspoon red chilli flakes, red chilli flakes இல்லைன்னா க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 பொட்டேட்டோஸ் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் இப்போ 2 ஷேப்ஸில் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து வடை மாதிரி தட்டி எடுக்க போகிறேன், இன்னொன்று ரோல் மாதிரி பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன ஷேப்ஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் இது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you so much for வாட்சிங்.